அனைவருக்கும் வணக்கம். கடலுக்கு முகத்தையும் கரைக்கு முதுகையும் காட்டி நிற்கும் கடலோடிகள் தங்கள் முகத்தை திருப்பி பார்த்து கரையை பார்த்து நான் யார் என்று பேசுவதற்கான ஒரு தரவுகளை, ஆவணங்களை சமவெளிக்கு சமர்ப்பித்திருக்கின்ற அலையும் வாழ்வும் தந்த தம்பி வள்ளவிளை ஜே சுனில் அவர்களை உச்சி முகர்ந்து வாழ்த்துகிறேன். நேற்று நான் எங்க ஊர்ல குறும்பனையில திருப்பலிக்கு போயிருந்தேன். அதுல ஒரு நற்செய்தி வாசகம், லூக்கா எழுதிய நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள இறைவாக்கியங்கள். சாமியார் பிரசங்கம் சொல்றேன்னு நினைக்கக்கூடாது. இதுல எத்தனை பேரு நேற்று பூசைக்கு போனீங்க? ஆனா இங்க எப்படியும் தமிழ் நற்செய்தி வாசிக்க மாட்டாங்க, மலையாளம் தான் வாசிச்சிருப்பாங்க. சகாய சுஜி சொன்னது போல எல்லா ஊர்லயும் இந்த நம்ம கத்தோலிக்க திரு அவையில இந்த முறைமை முறைமைகள் தான். இங்கே லூக்கா எழுதிய நற்செய்தி தான், இதே ஐந்தாவது அதிகாரம் தான், ஒன்று முதல் பதினொன்று வரை உள்ள இறைவாக்கியங்கள் தான். இது ஏன் எனக்கு பிடிச்சது அப்படின்னா, அலையும் வாழ்வும் தந்த வள்ளவிளை ஜே சுனில் எப்படி இந்த கடலையும் கடற்கரையையும் மீனவனையும் கடலோடியையும் அவர்களுடைய செயல்களை சிலாகித்து ஆய்வு செய்து எழுதிய அதனுடைய அடித்தளம் அந்த வாசகத்தில் நான் பார்த்தேன். அதை அப்படியே அந்த விவிலியத்திலிருந்து எடுத்து கொண்டு வந்தேன். அக்காலத்தில் இயேசு கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இவ்வார்த்தையை கேட்க கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏரிக்கரையில் இரண்டு படகுகள் நிற்க நிற்க கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசிக் கொண்டிருந்தனர்.
அப்படகுகளுள் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையிலிருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்திற்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து செய்து பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழியத் தொடங்கவே மற்ற படகில் இருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகை திகைப்புற்றனர். சீமோனுடைய பங்காளிகளான செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதனை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்தபின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இந்த வாசகம் எனக்கு ஏன் பிடிச்சதுன்னா, இந்த கிறிஸ்தவ மறையை உருவாக்கிய அதனுடைய பிதாமகனான இயேசு கிறிஸ்து மனிதர்களை பிடிப்பவர்கள் ஆக்குவேன் என்று யாரை தேர்வு செய்தார் என்றால், சாதாரண மீன்பிடி தொழிலாளிகள், அதிமேதாவிகள், அறிவுஜீவிகள், ஆசான்கள், சக்கரவர்த்திகள் என்று எங்கேயோ இருந்த ஒரு கூட்டத்தை விட்டுவிட்டு சாதாரண சாமானியன், கடலிலே தினசரி மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவனை இந்த இந்த திருச்சபையின் தலைவராக்குவேன் என்று சொல்லி மனிதர்களை பிடிக்கக்கூடியவர்களாக்க அவர் அன்றே அடித்தளமிட்டார். ஆனா இன்னைக்கு மீனவனுடைய நிலை என்ன அப்படின்னு உள்ளதை நம்ம பார்க்கணும்.
நம்முடைய வரலாறுகள் எங்கு சென்றது? திருவிவிலியத்திலே இந்த வார்த்தைகள், இந்த நற்செய்தி இருக்கிறது. இது எனக்கானது, நான் தான் அந்த தலைவன். மனிதர்களை பிடிப்பதற்காக இயேசு சுட்டிக்காட்டிய அந்த கடலோடி நான் தான் என்று பெருமைப்பட்டு சொல்லுகின்ற அளவிற்கு நம்மிடத்துல இப்ப சரக்கு இல்லை. அதுக்கு பிறகு எந்த வரலாறுகளிலும் நாம் இல்லை. அன்னைக்கு இயேசு கடலோடிகளை மீனவனை காண்பித்து இவன் தான் இதனுடைய தலைவன், இவன் தான் மனிதர்களை பிடிப்பவன், இவன் தான் மனிதர்களுக்கெல்லாமே தலைவன் என்று சுட்டிக்காட்டிய அந்த மீனவன் இன்று வரலாற்றில் காணாமல் போய், வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்டு, வரலாற்றில் எந்த இடத்திலும் இல்லாமல் புடைத்தெறியப்பட்டிருக்கிறான் என்றால் எங்கே போனது இந்த வரலாறு? நாம நம்முடைய வரலாறு எழுதல. நமக்கான வரலாறுகளை நாம் எழுதியிருந்தோம் என்றால் அந்த சீமோன் பேதுருவிலிருந்து தொடங்கிய அந்த தலைமை இன்று நம்மிடையே குடிகொண்டிருந்திருக்கும். ஆனால் இன்று நாம் எல்லாவற்றையும் இழந்து எவனுக்கு பின்னாலேயோ போய் நின்று அவருடைய வரலாறுகளை, வெற்றி பெற்ற வரலாறுகளை எல்லாம் சொல்லி அவர்களுக்கு பின்னால் கால் கழுவி கொண்டு நடக்கின்ற ஒரு சமூகமாக சுருங்கி போய் வெறும் கடலோடு மூழ்கி போகின்ற ஒரு சமூகமாக மாறியிருக்கிறோம். ஒரு ஊர் வரலாறு என்பது மிக முக்கியமானது. இதுக்கு முன்னால ஏதாவது ஊரை பற்றிய வரலாறு நீங்கள் புத்தகங்களில் படித்திருக்கிறீர்களா? கடற்கரை கிராமத்தை பற்றி ஏதாவது ஊரை பற்றிய வரலாறு தெரியுமா உங்களுக்கு? ஏற்கனவே மூன்று வரலாற்று நூல்கள், மூன்று கடற்கரை கிராமங்களை பற்றிய வரலாறு நூல் இருக்கிறது. உப்பு வயல் என்ற ஒரு பெரிய படைப்புகளை படைப்பை தந்த சிறில் அலெக்ஸ் என்பவர் முட்டம். அவர் முட்டம் என்ற பெயரில் ஒரு நூலை எழுதினார், முட்டத்தினுடைய வரலாறு. நெய்தல்வெளி பதிப்பகத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஜஸ்டின் திவாகர் என்பவர் பொழிக்கரை என்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறார். பொழிக்கரை என்ற கடற்கரை கிராமத்தினுடைய வரலாறு. நான் ஏழ் குறும்பனை நாடும் இஞ்ஞாசியாரும் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். யாருக்காவது தெரியுமா? ஏழ் குறும்பனை நாடும் இஞ்ஞாசியாரும் அப்படின்னு ஒரு குறும்பனையினுடைய வரலாற்றை, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று நான்கு நிலங்களையும் இப்போதும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக கொண்டிருக்கின்ற ஒரு கடற்கரை கிராமம். ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கடலிலே மூழ்கி சென்ற அந்த லெமூரியா கண்டம் என்ற குமரி கண்டத்தினுடைய மிச்ச சுற்றமான குறும்பனை நாடு.
அங்கே ஏழு நாடுகள் இருந்தன. ஏழு மதுரை நாடு, ஏழு தெங்க நாடு, ஏழு முன்பாலை நாடு, ஏழு பின்பாலை நாடு, ஏழு குன்ற நாடு, ஏழு குணக்கரை நாடு, ஏழு குறும்பனை நாடு. குறும்பனை என்ற நாட்டினுடைய மிச்சம் லெமூரியா கடல் கொண்ட அந்த குமரி கண்டத்தினுடைய மிச்சம் ஒரு கடலோர கிராமம் என்று சொன்னால் அதை நம்மால் நம்ப முடிகிறதா? இந்த வரலாறுகளை எவனோ எழுத மாட்டான், நாம் தான் எழுதியாக வேண்டும். அதுபோன்றுதான் நான்காவது கடற்கரை கிராமம் வள்ளவிளையை பற்றியான அலையும் வாழ்வும் என்ற இந்த நூல். நான் இங்கே அதிகமான மக்களை எதிர்பார்த்தேன். அவர் கரமடியை பற்றி சிலாகித்து சொல்லி இருந்தார், கட்டுமரங்களை பற்றி பேசியிருந்தார், பிளைவுட் வள்ளத்திலே தொழில் செய்யும் மீனவர்களை பற்றி பேசியிருந்தார், விசைப்படகிலே செல்பவர்களின் செயல்களை சொல்லி இருந்தார். நீங்க விசைப்படகிலிருந்து ஒன்று ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். மற்ற மீன்பிடி தொழிலாளிகள் எங்கு சென்றார்கள்? இது ஒரு வள்ளவிளை கொண்டாடக்கூடிய ஒரு நிகழ்வு. என்னுடைய தல புராணத்தை, என்னுடைய ஊரினுடைய வரலாற்றை எழுதியிருக்கின்ற ஒரு புத்தகத்தை சமவெளிக்கு நான் அன்பளிப்பாக கொடுக்கிறேன் என்று வள்ளவிளை ஜே சுனில் இவ்வளவு பெரிய ஆய்வுகளை நடத்தி மிகப்பெரிய முயற்சிகளுக்கு பின்னால் இப்படி ஒரு வெளியீடை கொண்டு வந்திருக்கும் போது வள்ளவிளையே கொண்டாட வேண்டாமா? வள்ளவிளையில் உள்ள கடலோடிகள் எங்கிருக்கிறார்கள்? எனக்கு ஊரினுடைய பெருமையை சொல்றதுக்கு கூட நான் அந்த இடத்தில் இல்லை என்ற ஒரு நிலைதான் இப்போது மிக கசப்பான ஒரு நிலை. எனக்கும் அந்த ஏழு குறும்பனை நாடு மின்னாசியார் ரெண்டாயிரம் காப்பி அடிச்சோம், குறும்பனையில ரெண்டாயிரம் குடும்பம் இருக்கு வாங்குவாங்கன்னு பார்த்தோம். ஒரு ஐநூறு புத்தகம் கூட போகல. இன்று எழுத்தாளர்களுடைய நிலை அந்த நிலைமையில் இருக்கிறது. நான் தம்பி சுனிலுடைய நூலை நம்முடைய இறையுமன் சாகர் தூத்தூர்ல நான் ஒரு சின்ன துறையில ஒரு அடக்க திருப்பலிக்காக வந்திருக்கக்கூடிய நேரத்துல நான் இங்க வந்திருக்கிறேன்னு சொன்னோன்னா அவர் அந்த செராக்ஸ் காப்பியை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த பூசை முடிஞ்சதும் இதை பார்த்துட்டு நம்முடைய லிங்கன் என்ற ஒரு ஒரு மாபெரும் தோழர், சென்னையிலே ஐம்பது வயதுக்குள்ளாக ஒரு வயதிலே இறந்து போன அந்த தோழருடைய தந்தை சேவியர் சார், சிபிஓ என்ற கடலோர மக்கள் சங்கத்தினுடைய ஸ்தாபகர்களில் ஒருவர். அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது வள்ளவிளையை பற்றி இரண்டு சிறப்பு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னார், கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம், நூலகம் இல்லாத ஊரில் நுழைய வேண்டாம். இந்த ரெண்டும் பெரிய அளவிற்கு இருக்கக்கூடியது வள்ளவிளை. ஒரு பெரிய கோயில், ஒரு ஆரோக்கிய அன்னை சென்ட் மேரிஸ் ஆலயம் என்ற ஒரு பெரிய கோயில், அதற்கு பக்கத்தில் ஒரு நூலகம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பதிவு செய்திருக்கிறது என்றால் அந்த நூலகம் அதற்கு முன்பே இருந்திருக்க வேண்டும் அல்லவா? அந்த நூலகம் சுதந்திர போராட்டத்திற்கு முன்பே இருந்திருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் நூலகங்கள் உருவாக்குவது சுதந்திர போராட்ட வீரர்களினுடைய கடன். சுதந்திர போராட்ட வீரர்கள் தான் சுதந்திரத்தினுடைய அந்த வேள்விகளை, அந்த செய்திகளை, அந்த தினசரிகளை படிப்பதற்காக சுதந்திர வேட்கையை மகாத்மா காந்தி என்ன செய்தார் என்ற விஷயங்கள் உட்பட சுதந்திர சுதந்திரத்திற்கான தீயை பற்றியெறிய வைப்பதற்கான அந்த செயல்களை செய்வதற்காக சஞ்சை சஞ்சைகளை படிக்க தொடங்கினார்கள். அவைகளை ஒரு இடத்தில் கொண்டு வந்து போட்டு அந்த புத்தகங்களை, அந்த நூல்களை, அந்த தினசரிகளை வாசித்து மற்றவர்களுக்கும் விடுதலை போரினுடைய ஒரு தீயை பரவச் செய்தார்கள். அப்படி என்றால் சுதந்திரத்திற்கு முன்பாகவே அமைக்கப்பட்ட வள்ளவிளை நூலகத்தில் இந்த நூலகத்தை அமைப்பதற்காக சுதந்திர போராட்ட வீரர்கள் இருந்திருப்பார்கள் அல்லவா? வள்ளவிளை சுனில் அந்த சுதந்திர போராட்ட வீரர்களை இனம் கண்டு பிடிக்க வேண்டும். ஏன்னா வரலாறுகள் இப்ப சொல்லுது, கடற்கரை மக்கள் கிறிஸ்தவர்கள் சுதந்திர போராட்டத்திலே ஈடுபடல. நான் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து பன்னிரெண்டாம் கிளாஸ் வரைக்கும் வரலாறு புக்கு படிச்சேன். அந்த வரலாறு புக்கில் சுதந்திர போராட்ட தியாகிகள் வீரர்கள் என்று போடப்பட்ட பட்டியலில் ஒரு கடப்புறத்துக்காரனும் இல்ல, ஒரு கிறிஸ்தவனும் இல்லைன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மீனவர்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடவே இல்லையா? நான் இந்த நூலை படிக்கும் போதுதான் வள்ளவிளை நூலகத்தினுடைய வரலாறை தேடி பார்த்தால் சுதந்திர போராட்ட வீரர்கள் இங்கு நூற்றுக்கணக்கில் கிடைப்பார்கள். அதை சுனில் தேட வேண்டும் என்ற ஒரு என்னுடைய ஆதங்கத்தை, என்னுடைய ஆவலை வெளிப்படுத்துகிறேன். நான் பல மூதாதையர்களிடம் கேட்டிருக்கிறேன், ஏன் மீனவர்கள் யாரும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடலையா? அப்ப ஒருத்தர் சொன்னாரு, ஈடுபட்டோம். நிறைய பேரு. கொட்டில்பாடு துரைசாமி என்பவர், அவர் கார்மல் பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றும் போது மாணவர்களை திரட்டி ஒட்டுமொத்த நாகர்கோயிலேயே சுதந்திர போராட்டத்தில் ஸ்தம்பிக்க வைத்தவர் கொட்டில்பாடு துரைசாமி.
சைமன், லூர்தம்மாள் சைமனுடைய கணவர், அவர் சுதந்திர போராட்டத்திலே பெரும் பெருமளவு தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். எல்லை போராட்டத்தில் கன்னியாகுமரி மாவட்டத்தை தமிழ்நாட்டோடு இணைக்கக்கூடிய போராட்டத்தில் மார்சல் நேசமணியோடு உடனின்று தோள் வலிமை கொண்ட மீனவர்களை கொண்டு மார்த்தாண்டத்திலும் களியக்காவிளையிலும் இறக்கி காவல்துறைக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர் இவர் சைமன். ஆனால் அந்த சைமனுடைய வரலாறுகள் மறைக்கப்பட்டு நேசமணியின் வரலாறுகள் எழுதப்பட்டது. மீனவனின் வரலாறு புறக்கணிக்கப்பட்டது. நாம் எதையுமே எழுதவில்லை. தூத்துக்குடியில் இருந்து ஒருவர் அவர் மனைவியோடு நாடு கடத்தப்பட்டார். நம்முடைய ஜே பி சந்திரபாபுவினுடைய தாயும் தந்தையும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக அவர்களை கொழும்பிற்கு நாடு கடத்தினார்கள். இவர்கள் செய்தது சுதந்திர போராட்டம் இல்லையா? ஏன் வரலாற்றில் சுதந்திர போராட்ட வீரர்களின் மீனவர்களின் பெயர்கள் இடம்பெறவில்லை? அப்ப அந்த அவர் சொன்னதுதான் எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. சுதந்திர போராட்டம் முடிஞ்ச உடனே தாசில்தார் இவங்க ஆர்ஐ வில்லேஜ் ஆபீசர் எல்லாரும் வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவங்களுடைய பட்டியலை எடுக்கிறாங்க. அந்த பட்டியலை எடுக்கும் போது நானும் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டேன், நானும் சுதந்திர போராட்ட தியாகி, எனக்கும் பென்ஷன் கொடுக்கணும்னு நிறைய பேர் உள்ள வந்தாங்க. அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கும் போது நான் அவங்களுக்கு தண்ணி கொடுத்தேன், அவங்களுக்கு எனது பிஸ்கட் வாங்கி கொடுத்தேன், அல்லது நான் இவரை இந்த போலீஸ் இவர்களை தாக்கும் போது, ஆங்கில போலீஸ் தாக்கும் போது நான் இடுக்குல நின்று உத்து பார்த்துட்டு நின்னேன் அப்படின்னு சொன்னவன்லாம் உள்ள போய் பென்ஷன் வாங்கிட்டான் சுதந்திர போராட்டம். ஆனால் கடலோரத்தில் ஒரு முடிவெடுத்தார்கள். அடிமை விலங்குகளை அடி அறுத்தறிய என்னுடைய தாயின் அடிமை விலங்கொடிக்க நான் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டேன், அதற்கு பிராயச்சித்தமாக, அதற்கு பரிகாரமாக நான் என் தாயின் விடுதலைக்கு போரா போராடிய போராட்ட வரலாற்றுக்காக தியாகி பென்ஷன் வாங்க மாட்டேன் என்று கடலோரம் முழுக்க மீனவர்கள் முடிவெடுத்தார்கள். ஐயா, தொல்லியல் ஆட்கள்லாம் நீங்க இதை கவனத்துல எடுக்கணும். ஏன்னா இது எங்கேயுமே எழுதப்படல. கடலோர பகுதியில் உள்ள மீனவர்கள் பென்ஷன் வாங்க மாட்டேன், சுதந்திர போராட்ட பென்ஷன் வாங்க மாட்டேன் என்று சொன்னதற்காக ஒரு தியாகியினுடைய பெயரும் கடற்கரையில் இருந்து இடம்பெறவில்லை. நான் அங்க நின்ன இங்க நின்ன பிஸ்கட் கொடுத்தேன், இடுக்கல நின்னேன்னு சொன்னவன்லாம் தியாகி பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறான். விடுதலை போராட்ட தியாகி அவங்க பிள்ளைங்களுக்கு எல்லா சலுகைகளும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதை வாங்க மாட்டேன், என் தாயின் விடுதலைக்காக நின்றதனால் நான் அதற்கு பலன் எதிர்பார்க்க மாட்டேன் என்று அறிவித்து அந்த பென்ஷனை வாங்காத மீனவர்கள் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடவே இல்லை என்ற ஒரு நிலைக்கு கொண்டு நிறுத்தி இருக்கிறார்கள். இதைத்தான் நாம எழுதணும்னு சொல்றோம்.
இன்னைக்கு வள்ளவிளை சுனில் எழுதிய அந்த அலையும் வாழ்வும் இதை நமக்கு தரணும். எல்லா ஊர்களிலும் இது போன்ற ஊர்களை பற்றிய வரலாறுகள் வெளிவரணும். எல்லா ஊர்களிலும் இது போன்ற தல புராணங்கள் எழுதப்பட வேண்டும். நம்முடைய வரலாறுகளை நாம் தான் எழுத வேண்டும். வள்ளவிளை அதனுடைய பின்கோடு நம்பர் என்ன தெரியுமா? இப்ப இருக்கக்கூடிய பின்கோடு அஞ்சல்ல பின்கோடு போடுவாங்களா? ஆறு ரெண்டுன்னு தொடங்குதுல,
ஆறு தொண்ணூத்தி ஒன்று அறுபது தொண்ணூத்தி ஒன்று அறுபது
ஆறு ரெண்டு ஒன்பது ஒண்ணு அறுபது தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ரெண்டு இப்ப இருக்கிறது
தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ரெண்டு அறுபது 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 இருக்கிறது அறுபது
இப்ப இருக்கிறது அறுபது. ஆனா இது இது கொல்லங்கோட்டினுடைய பின்கோடு.
நல்ல மறைக்கப்பட்டது.
வள்ளவிளைக்கு ஒரு நம்பர் இருந்தது, ஆறு ஒண்ணு ஆறு ரெண்டு ஒன்பது ஒண்ணு ஆறு ஜீரோ ஒன்பது ரெண்டு ஒன்பது ரெண்டு என்று ஒரு பின்கோடு வள்ளவிளைக்கு என்று இருந்தது.
ஒண்ணு ஒன்பது ரெண்டு ஒன்பது.
அது எப்படி இல்லாமல் போனது? கிராத்தூரில் இருந்து போஸ்ட் மாஸ்டராக இங்கு வேலை செய்த ஒரு பெண் கிராத்தூருக்கு அந்த பின்கோடை கொண்டு செல்வதற்காக, அந்த போஸ்ட் ஆபீஸை கொண்டு செல்வதற்காக முயற்சி செய்த நேரத்தில் கையும் களவுமாக ஆவணங்களோடு அந்த பெண்ணை பிடித்து சிறைப்படுத்திய நம் மக்களுடைய அனுபவங்கள். வெளியில அரசு அதிகாரங்களில் நாம இல்லை, நமக்கான உரிமைகள் மறுக்கப்படுது, நமக்கான காரியங்கள் எல்லாம் எங்கெங்கோ போகிறது. அந்த வரலாறை திருப்பி எழுத வேண்டும். ஆறு ரெண்டு ஒன்பது ஒண்ணு ஒன்பது ரெண்டு என்ற பின்கோடு வள்ளவிளைக்கான பின்கோடு. அப்போ நம்முடைய வேர்கள் எப்படியெல்லாம் அழிக்கப்படுகிறது என்பதை நாம் பதிவு செய்தாக வேண்டும்.